நடேசனோட கதையே ரொம்ப மர்மமாக இருக்கே. அதாச்சும் நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, ஃபஸ்ட் ஒய்ஃப் வந்து இறந்துட்டாங்க, அது அவர் கண்டிப்பாக அவர் கொண்டு இருக்க மாட்டார் மட்டும் எனக்கு தெரியும். ஓகே, அவங்க இறந்துட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு பொம்பளையை கூட்டின்னு வந்திருக்காங்க, அவங்களுக்கு பிறந்த குழந்தை தான் பல்லவன் அப்படின்னு வந்து தெரிஞ்சு போச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து அந்த பொம்பளை இல்லை அப்படின்னு சொல்லும்போது அவங்களும் மேபி இறந்துட்டுருக்கலாம் அப்படின்னு தான் நம்ம வந்து நினச்சின்னு இருந்தோம். ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரிய வந்துச்சு அவங்க உயிரோட தான் இருக்காங்க, நிலா வந்து பார்த்தாங்க உயிரோட தான் இருக்காங்க அப்படின்ட்டு. இப்போது ப்ரொமோவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொம்பளை கிட்ட வந்து நிலாவும் நம்ம சோழனும் வந்து போய் நடேசன் ஃபோட்டோவை காட்டுறாங்க. நீங்கள் எதுக்கு இவங்களோட ஒய்ஃப் தானே நீங்கள் எதுக்கு இங்கே இருக்கீங்க, பல்லவன் உங்கள் பையன் தானே, நீங்கள் வந்து பார்க்கலாம் அப்படி இப்படின்னு கேட்குறாங்க. பல்லவனை பார்த்த உடனே ஹிந்தி அப்போ அவங்க ஃபேஸில் பார்த்தீங்கன்னா செம சிரிப்பு, அப்போவே தெரிஞ்சு போச்சு பல்லவன் தான் அவங்க பையன் அப்படின்ட்டு. சரி, அப்புறம் எதுக்கு அவங்க இன்னொரு மேரேஜ் பண்ணியிருக்காங்க? அங்கேயும் பார்த்தீங்கன்னா சரியாக சந்தோஷமாக வாழ்ந்தாங்களா பார்த்தா இல்லையே, உன்னை கட்டிக்கு நான் பாடுபடுறேன் வேறு அப்படி இப்படின்னு போயின்னு இருக்குது. இது என்னதான்டா கதை. எனக்கு என்னென்னா இந்த ஹிந்தி பொம்பளை இவங்களுக்கும் நம்ம சந்தாக்கும் எங்கே ஒரு கனெக்ஷனை போட்டுற போகிறாங்க. கனெக்ஷன் மீன்ஸ் அவங்களோட ஃபேமிலி தான் இவங்க, அம்மா அப்படிலாம் வராது, அவங்களோட ஃபேமிலி தான் இவங்க அப்படின்ட்டு ஏதாவது பிரச்சனை போகும். அதுக்கப்புறம் சேரன் கல்யாணத்தில் ஏதாவது பிரச்சனை அந்த மாதிரி ஏதாவது வந்துருமோன்னு இருக்குது. ஏன்னா இவங்களும் ஹிந்தி அவங்களும் ஹிந்தி, பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்ட்டு. அதே மாதிரி நடேசனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிலா வந்து இந்த மாதிரி அவங்கள நான் பார்த்தேன்னு சொல்லும் போது அவர் ரியாக்ஷன்லேயே தெரிஞ்சு போச்சு. அவங்களுக்கு வந்து அவருக்கு வந்து தெரிஞ்சிருக்கு இவங்க சென்னையில் தான் இருக்காங்க அப்படின்ட்டு. அவர் எப்போ ஓப்பன் பண்ணுறாரோ அவர் வாயை, ஐ மீன் ட்ரூத் சொல்கிறாரோ அப்போ தான் வந்து நமக்கு தெரியும். அதே மாதிரி ஒரு இதுக்கு முன்னாடி ஒரு ப்ரொமோ போட்டாங்க பார்த்தீங்களா, சேரன் காலில் வந்து சுளுக்கு பிடிச்சிக்கிச்சு, சந்தா வந்து சரி பண்ணுறாங்க அப்படின்ட்டு. நானும் அது வரும் வரும் எப்படா சேரனுக்கு காலில் சுளுக்கு பிடிக்கும் சுளுக்கு பிடிக்கும்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். நேற்று தான் வந்து பிடிச்சிருக்கு. நம்ம எதிர்பார்த்த சீன் வந்து நாளைக்கு தான் வரும் நினைக்கிறேன். ஓகே கைஸ், சாரி இன்றைக்கி தான் வரும். ஓகே கைஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள்.